Vijay டிவியின் bhagyalakshmi serial எப்ப எண்டு கார்டு போடுவாங்க என்ற அளவுக்கு இழுத்தடித்து கொண்டு வருகிறது. அந்த சீரியலில் ராதிகா என்னும் கேரக்டரில் நடிப்பவர்தான் நடிகை ரேஷ்மா. பல சீரியல்கள், படங்கள், பிக் பாஸ் நிகழ்ச்சி என கலக்கி இருக்கும் இவருக்கு இந்த கேரக்டர் ஒரு அடையாளமாகவும் இருக்கிறது. தற்பொழுது தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் நடிப்பு குறித்தும் ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறார். வெள்ளித்திரை, சின்னத்திரை இரண்டிலும் தற்பொழுது adjustment தொல்லை தலைவிரித்தாடுகிறது. Adjustment என்ற ஒரு விஷயத்துக்கு நான் இதுவரை சம்மதித்தது கிடையாது. அப்படி இருந்தால் இன்றைக்கு என்னுடைய லெவல் வேற மாதிரி இருந்திருக்கும் என்று கூறியிருக்கிறார். இப்பொழுது நான் ஒரு நாளைக்கு சில லட்சங்கள் சம்பளமாக வாங்குகிறேன், அதுவே போதும் என கூறிய அவர், ஒரு நடிகருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததையும் பிரேக்கப் ஆகிவிட்டது தற்பொழுது என்று கூறியிருக்கும் ரேஷ்மா அது யார் என்று சொல்லவில்லை. இப்படியாக அதிரடியான பல விஷயங்களை பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறார் bhagyalakshmi ராதிகா.